செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள் உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியின் வாயிலாக இயேசு ஆண்டவரது பணி எந்த அளவிற்கு தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக நாம் வாசிக்க பார்க்கிறோம். சீமோன் வீட்டுக்கு போகிறார். சீமோனது மாமியார் காய்ச்சலாய் கிடக்கிறார், குணப்படுத்துகிறார். செய்தியை கேள்விப்பட்ட பகுதி வாழ் மக்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அவர்களது நோய்களை அவர் குணமாக்குகிறார். தீய ஆவியினால் பாதிக்கப்பட்டவர்களை தீய ஆவியின் ஆளுகையிலிருந்து விடுவிக்கிறார். தொடர்ந்து அவர் அடுத்த கட்டத்திற்கு கடந்து சென்று கொண்டே இருக்கிறார். இன்னும் அடுத்த ஊர்களுக்கும் செல்ல வேண்டும், அங்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும், இதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கேன் என்று சொல்லி அவரது பணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி. இறை ஊழியராக, இறைவனால் அனுப்பப்பட்டவராக, மெஸ்ஸியாவாக இருக்கிற ஆண்டவர் இயேசு இப்படி காலம் நேரம் பார்க்காமல் தான் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப தனது பணி அர்ப்பணம் என்று அவர் தன்னையே அர்ப்பணித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தாரே, அதே போல இன்றைக்கு மூச்சுவிட நேரமில்லை என்று நாம் கேட்பது போல பணிப்பளுவை பார்க்காமல் நாம் நமக்கு கண் முன்னால் இருக்கிற எவ்வளோ பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்கின்ற திட்டமிடுதலின் அடிப்படையில் நம்முடைய பணி சிறப்பாக இருக்க முயல இயேசுவிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்வோம். மேலும் அவர் எப்படி இந்த பணிகளையெல்லாம் செய்வதற்கு இறை நெருக்கத்தோடு இருந்து அவர் ஜெபத்திலே வல்லமை பெற்றாரோ, அதே போல எளிய மனிதர்களாகிய நாம் அவரைப் போல பணி செய்ய முடியவில்லை என்றாலும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பணி பொறுப்பு என்பது மிகவும் பெரிது, சவாலானது. அவரிடமே வல்லமை பெற்று அவரை இயக்கி அதே கடவுள் நம்மையும் இயக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போம். நமக்கான பணித்தளம் பெரிது, பணிகளும் அதிகம். தொடர்ந்து செய்து இறை ஆசிரை பெற்று நமது அர்ப்பணத்தை புனிதப்படுத்திக் கொள்வோம். ஆமென்.